Salem மாவட்டம் தும்பலூர்லேருந்து வரேன் சாமி. ஒரு 15 வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். சாமி கியூவில் நின்று பார்த்தது ஒரு 12-15 மணி நேரம் ஆச்சு. வந்து பார்த்தா இங்கே கியூ மேலே கியூ வந்து நிற்கிது. எண்ணில் அடங்காத கூட்டம். அது இல்லாமல் அடைச்சு அடைச்சு விடுறாங்க. அது இல்லாமல் இந்த மக்கள் இன்னும் அது அலமோதுறாங்க, ரொம்ப அலமோதுறாங்க மக்கள். கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா கொஞ்சம் வர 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 ஃப்ரீ ஆகும். அது இல்லாமல் சாமியும் நல்லா திருப்திகரமாக பார்த்தோம். எந்த குறையும் இல்லை, எல்லாமே நீட்டாக இருக்குது, சுத்தபத்தமாக இருக்குது கோயில் நிர்வாகமும். ஆனால் அந்த இதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது இத்தனை வருஷமா இந்த கூட்டம் பார்க்கலையா?
இத்தனை வருஷமா இந்த கூட்டத்தை நாங்க பார்க்கவே கிடையாது. இப்பதான் பாக்குறோம். எண்ணில் கீழே வரைக்குமே எங்களால வர முடியல. பம்பையில இருந்து கூட எங்களால வர முடியல. மேல
எத்தனை மணிக்கு அங்க புறப்பட்டீங்க? எங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
3 மணிக்கு புறப்பட்டோம்.
எத்தனை மணிக்கு? வெடிகாலமா?
விடிகாலம் 3 மணிக்கு புறப்பட்டோம். 9 மணிக்கு தான் இங்க வந்தோம் மேல. இன்னும் பாதி பேர் வராமையே இருக்கிறாங்க எங்க குரூப்ல. இப்பதான் சாமி பார்த்துட்டு ஒவ்வொருத்தரா வந்துட்டு இருக்கிறாங்க உள்ள.
இப்ப எவ்வளவு மணி நேரம் ஆகுது?
14 மணி நேரம் 15 மணி நேரமே ஆயிடுது சாமி.
காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். என் பேர் ரவிச்சந்திரன், காஞ்சிபுரம் மாவட்டம். வர்றதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு ரூம்ல ஒரு 10,000 பேர் தங்குவாங்க அந்த சரங்குத்திக்கு அண்ணாண்ட. அங்கே அப்படியே நிற்க வச்சு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நிற்க வைக்கிறேன். இன்ட்ரோல் போறது கூட வழி இல்லை. அதில் அங்கேயே ஏறக்குறைய 10 மணி நேரம் நின்றுட்டோம்.
8 மணி நேரம் நின்னு சாமி இன்னைக்கு நாம
அங்கேயே 10 மணி நேரம். அங்கிருந்து சரங்குத்திலேருந்து இங்கே வர்றதுக்கு 3 மணி நேரம். காலைல 3:45க்கு வந்தோம் நாங்கள்.
சாமி. இதுல சுகர் பேஷண்ட், பிரஷர் பேஷண்ட், சரிங்களா, ஹார்ட் பேஷண்ட் எல்லாருமே மூச்சு திணறல கத்துறாங்க.
ஏறக்குறைய கரெக்டாக 12 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுது. அது கொஞ்சம் சரியாக ஒழுங்கு பண்ணாங்கன்னா அதை கியூ கொஞ்சம் சரியாக ஃபாலோ பண்ணல. அதே நேரத்தில் அந்த நிலக்கல்ல பேருந்தும் ஒரு ஒழுக்கமாக கிடையாது. இங்கே எங்கேயாச்சும் பம்பாவில் லைன் கட்டி விட்டுருவாங்க. லைன்ல நின்று ஏறான். அங்கே ஒரு 50,000, ஒரு 50 பேர் 60 பேர் ஒரு பஸ் வந்து கும்பலாக ஓடிடுறாங்க. ஒரு காலில் ஒரு குழந்தை விழுந்துட்டு அது தூக்குறது கூட மனமில்லை. அப்படியே அவங்க ஏறுறது தான் பாக்குறாங்களே தவிர இதை கொஞ்சம் சரிப்படுத்தினா இந்த அரசாங்கம் நல்லா இருக்குன்னு நான் கருதுறேன்.
இல்ல பம்பையில சாமி நாங்க வந்து இது வரைக்கும் நான் 13 வருஷம் வந்துருக்கு, இது 14வது வருஷம். பம்பையில வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு வந்து இல்ல, ரெண்டே பேசி தான் இருக்காங்க. யாருமே வந்து நாங்கெல்லாம் அப்படியே உள்ள பூந்துட்டு அப்படி நசுக்குறாங்க, தள்ளுறாங்க. குழந்தைங்க எல்லாம் மூச்சு அடைக்குது அடைக்குதுங்கிறாங்க. அப்படியே பெரிய பயமா போச்சு சரிங்களா. நாங்களாம் ஒரு ஓரமா வந்துட்டோம் நாங்க. அதனால heart patient, diabetic patient, pressure patient அவங்களுக்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு? திடீர்னு ஏதாவது ஒண்ணுன்னா எப்படி எங்க கூட்டிட்டு போவாங்க? அப்படியே அவத்துலயே அப்படியே ஏதாவது ஒண்ணு ஆக வேண்டியதுதான்.
அதுதான் கோவில்
அதனால தயவுசெய்து சொல்றேன், வேற எந்த ஒரு தப்பும் சொல்லலை நாங்க. கோயில் நிர்வாகமோ இல்ல அறநிலையத்துறையோ இல்ல நம்ம தேவசமோட வந்து இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வர்ற ஐயப்ப சாமிங்களுக்கு பாதுகாப்பான முறையில சேஃப்டியான முறையில எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது விஷயத்த பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. இது ஒண்ணு வசதி இல்ல, ஒரு பாத்ரூம்ல தண்ணியே கிடையாது.
இங்கே கிடையாது, இங்கே மேலேயே
பாத்ரூம்ல தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் கேட்டா எங்கேயுமே பிளாஸ்டிக் யூஸ் பண்றதுலன்ட்டாங்க. ரைட்டுங்களா? பாத்ரூம்ல சாமி சாமி இன்னைக்கு வாழ்க்கையில சோறு இல்லாம கூட இது வரைக்கும் இருந்திருக்கிறோம். 4 மணிக்கு தான் இப்ப சாப்பிட்டோம். ஆனா பாத்ரூம் 2 பாத்ரூம் போறதுக்கு தண்ணி இல்லாம பெரிய அவஸ்தைங்க. எங்க போவாங்க டாய்லெட்? சாமிங்க நம்பி தானே வர்றாங்க. ஒண்ணு தேவசம் போடாத அவங்களாவது அரேஞ்ச் பண்ணி டாய்லெட், பொது டாய்லெட் அது பண்ணணும். அவங்க தனியார்காரங்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா டாய்லெட் எதுவுமே வந்து அவைலபிள் இல்ல, தண்ணி இல்லைங்கிறாங்க. அப்ப நாங்க ஐயப்ப சாமியில எங்க சாமி போறது?
இன்னொரு விஷயம் சார், திருவாரூர் தேவஸ்தானம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு 70,000 பேருக்கு தான் வெளி ஆட்கள் டோக்கன் ஆன்லைன் டிக்கெட்டு.
உங்களை நம்பி தானே நாங்க வரோம். சேலம் மாவட்டத்துல இருந்து வரோம்.
இங்க வந்தா 20,000 பேருன்றாங்க. ஏறக்குறைய நீங்க 3 லட்சம் பேர் மேல வந்திருப்பாங்க. அது அப்படி ஒரு கட்டுப்படுத்த முடியலன்னா எதுக்கு நிர்வாகம்ன்றது எனக்கு ஒண்ணும் புரியல. அவ்வளவுதான், 1 லட்சம் பேர் ஒரு நாளைக்கு தரிசனம் பார்க்கலாம். நீங்க 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் என்னை பொறுத்தவரை நிலக்கல்லே நிறுத்திடுங்க. இங்க வந்து தண்ணி வசதி இல்லாம இங்க நாளைக்கு ஆகும், இன்னும் 12 மணி நேரம் ஆகும், அப்படியே அங்கேயே நிறுத்திடணும். ஜனங்கள் இங்கே ஏற விட்டு அங்க சிரமம் இருக்குது.
நிலக்கல்ல பார்க்கிங்க்கே இடமே இல்ல.
இதை கொஞ்சம் திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு சரி செய்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நீங்க தயவு செய்து சொல்லு.
சாமி, நான் திருவண்ணாமலை மாவட்ட களம்பூர்லேருந்து வரோம் சாமி. இதுக்கு முன்னாடி நான் ஒரு 5-6 வருஷமா வந்திருக்கேன் சாமி. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் வந்து எங்கேயுமே பார்க்கல சாமி. இது அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏன் அங்கே கோயிலுக்கு வரேன்ற மாதிரி ஒரு இதுவாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க சாமி. எந்த வித பக்தர்கள் வந்து ஒரு பக்தர்களாக அவங்க மதிக்கல சாமி. ஆடு மாடை கூட ரொம்ப கீத்தரமாக அவங்க நடத்துறாங்க சாமி. அவங்களுக்கு தேவையான ஒரு குழந்தைங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, எந்த ஒரு நடவடிக்கை அவங்களுக்கு கிடையாது சாமி. எல்லாரும் ஒரே இதுல போட்டு அடைச்சி வச்சு நாசம் பண்றாங்க சாமி. கோயிலுக்கு நீங்க ஏன் வரன்ற மாதிரி கேட்கறாங்க சாமி. ஒரு நாளைக்கு 70,000 பேர் ஆன்லைன் போய்கிட்டு ஸ்பாட் டைம் வந்து 20,000 பேர் சொல்றாங்க சாமி. ஆனா இன்னைக்கு வந்தது பார்த்தா 5 லட்சம் பேர் இருக்காங்க சாமி. இந்த 5 லட்சம் பேர் வந்து ஒரே டைம்ல வந்து இப்படி தேக்கி வச்சு தேக்கி வச்சு விடுறதுனால மூச்சு திணறல் ஏற்படுதுங்க. சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து வாமிட் வருதுங்க. இல்லாத அவஸ்தைலாம் பட்டிருக்காங்க. யார் கோயிலுக்கு நாங்க வெடிகாலம் 4 மணிக்கு வந்த சாமி, இப்பதான் சாமி சாமியா பார்த்தோம். அது கூட நாங்க லைன்ல சாமி பார்க்கல சாமி, தப்பிச்சு வெளியே வந்ததுனால தான் சாமி சாமியா பார்த்தோம். வெளியே வந்ததுனால தான் சாமியா பார்த்தோம். அந்த லைன்ல இருந்தா தெரியும் சாமி பார்த்திருக்க முடியாது சாமி. எங்களா கூட வந்த ஆளுங்க இன்னும் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கீழவே தான் இருக்காங்க. நாங்க ஒரு 3 பேர் தான் சாமி வந்து தப்பிச்சு மேல வந்திருக்கோம். ஒரு பிஸ்கெட்டு, ஒரு தண்ணி பாக்கெட்டு, இது வரைக்கும் எந்த இதுவும் எங்கேயுமே கொடுக்கல சாமி. என்ன ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது சாமி.